என் தங்க பிள்ளையே, உனக்கு வந்த எல்லா கஷ்டத்திற்கும் ஒரு தீர்வு உண்டு. உனக்கு வந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகும் நல்ல நேரம் இது. என் அன்பு குழந்தையே, நான் உன் கண்களில் படும் அந்த நிமிடத்திலிருந்தே உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக இது நிச்சயமாக நடந்தே தீரும். சிலர் செய்த சதியால் நிம்மதி இல்லாமல் தனிமரமாய் நிற்கின்றாய். இந்த உலகத்தில் அன்பிற்கும் பாசத்திற்கும் மதிப்பே கிடையாது. பணம்தான் முக்கியம் என்று உன்னை உதறி தள்ளிவிட்டு சென்ற உன் மனைவி உன்னை தேடி வரப்போகின்றாள். நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் உனக்கு தரப்போகின்றேன் இந்த varahi Amman. இத்தனை நாளாக உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு தவித்து கொண்டிருந்தாயோ, அதற்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துவிட்டது. என் செல்ல பிள்ளையே, உன்னை எவர் என்ன சொன்னாலும் அதற்கெல்லாம் நீ கலங்காதே. என் அன்பு குழந்தையே, நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். உன்னை சுற்றி இருப்பவர்களும் உன் உறவினர்களும் வியந்து பார்க்கும் அளவிற்கு நீ நல்லபடியாக வாழத்தான் போகின்றாய். இந்த varahi Amman அருள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். உனக்கு சகல சௌபாகியத்தையும் அள்ளித்தரப் போகின்றேன் இந்த varahi Amman. இந்த varahi Amman உன் கண்களில் பட்ட அந்த நிமிடமே உன் வாழ்க்கையில் ஓர் மாற்றம் ஏற்படும். என் தங்க பிள்ளையே, இந்த varahi Amman நானாகவே உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். உனக்கான நல்ல நேரம் இது. என் மீது நம்பிக்கை இருந்தால் இதை கேள். நான் அவ்வளவு சுலபமாக யார் கண்களிலும் பட்டுவிட மாட்டேன். என்னை யாரெல்லாம் மனதார நினைத்து வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களின் வாழ்க்கை வெற்றிகரமாகத்தான் இருக்கும். தோல்வி என்பதே கிடையாது. என் தங்க பிள்ளையே, உனக்காக இந்த அம்மா ஓர் நற்செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். நீ உன் குடும்பத்துடன் எவ்வளவு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். யாருடைய கெட்ட திருஷ்டி உன் குடும்பத்தின் மீது வீழ்ந்ததோ அப்பொழுதிலிருந்தே நீ வேதனையும் கண்ணீருமாய் துடித்து கொண்டிருக்கின்றாய். இதற்கெல்லாம் காரணம் யார் என்று தெரியுமா? நீ யார் மீது அதிகமான நம்பிக்கை வைத்திருந்தாயோ அவர்கள்தான் நீ நல்லா வாழ்வதை பொறுக்காமல் உனக்கு பில்லி சூனியம் இந்த மாதிரியான செய்வினை செய்துவிட்டார்கள். ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் துடித்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது கூட ஒன்றுமே தெரியாத மாதிரி உன் கூடவே தான் இருக்கின்றார்கள். உன்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவர்களை இந்த varahi Amman துவம்சம் செய்யாமல் விடமாட்டேன். அம்மா என்னை காப்பாற்று என்ற உன் குரல் கேட்டு இந்த varahi Amman வந்திருக்கின்றேன். உன் குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருந்த உன் கணவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே இருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, இன்னும் ஓரிரு நாட்களில் உன் கணவர் உடல்நிலை சரியாகப் போகின்றார். எந்த நோய் நொடியும் இல்லாமல் குணமடையப் போகின்றார். இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டது.
நீ எதற்கும் பயப்படாதே. என் தங்க பிள்ளையே, இந்த varahi Amman உனக்காக ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். எனக்காக 2 நிமிடம் ஒதுக்கி வை. இந்த அம்மா உன்னிடம் தனிமையில் பேச வேண்டும். இது உனக்கான நேரம். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இந்த varahi Amman உனக்கு பொய்யான வாக்கை சொல்ல மாட்டேன். நான் உறுதியாக சொல்கின்றேன், இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் ஓர் அற்புதம் நிகழப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீங்கள் சொல்வது அப்படியே பலிக்கட்டும் என்றுதானே? நிச்சயமாக நான் சொல்லும் வாக்கு பலிக்கும். அன்பு குழந்தையே, நீ செய்தது ஒரு தவறு. உன் குடும்ப சூழ்நிலை காரணமாக கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டாய். அந்த கடனை தீர்க்க படாது பாடுபடுகின்றாய். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை உன் மனதில் வைத்துக்கொள். நீ உன் உடன் பிறந்தவர்களிடம் கடன் வாங்கியதே நீ செய்த மிகப்பெரிய தவறே அதுதான். அவர்களிடம் கடன் வாங்கினால் கடைசி வரை அதை தீர்க்க முடியாது. குடும்பத்தில் கஷ்டம் அதிகரிக்கும். அதனால் இனி அந்த தவறை நீ செய்யாதே. உனக்கு துணையாக இந்த varahi Amman இருக்கப் போகின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நீ என்னிடம் சொல். நீ வேண்டிய வரத்தை நான் நிறைவேற்றுவேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். என் தங்க பிள்ளையே, இந்த varahi Amman உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன் என்றால் அதற்கான காரணம் ஒன்று கண்டிப்பாக இருக்கு. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று புரிந்து கொள். என்னை அலட்சியப்படுத்தாதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, உனக்காக நானே வந்து அதற்கான அறிகுறியை தெரியப்படுத்தினாலும் நீ புரிந்து கொள்ளவில்லை. என் அன்பு குழந்தையை காப்பாற்றவே உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன் இந்த varahi Amman. நீ மனதார எவருக்கும் கெடுதல் செய்ய மாட்டாய். மிகவும் நேர்மையானவன். அப்பேற்பட்ட உன்னை புரிந்து கொள்ளாமல் உனக்கே கெடுதல் செய்கின்றார்கள். நம் வாழ்க்கையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தாலே போதும், தெய்வம் என்றைக்கும் நமக்கு துணையாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். இந்த வாராகி அம்மாவின் பக்தர்களுக்கு அநீதி நடப்பதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் இந்த வாராகி. நீ உனக்கு தெரியாமல் சில தவறுகளை செய்து விடுகின்றாய். உன் கண்களுக்கு வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பிவிடுகின்றாய். உன் நல்ல குணத்தை புரிந்து கொண்டு உன்னிடம் நல்லவர்கள் போல் வேஷம் போட்டு உன்னை ஏமாற்றுகிறார்கள். உனக்கு எதிராக சதி செய்து பெரிய சூழ்ச்சி வலையில் உன்னை சிக்க வைத்து விட்டார்கள். அவர்களை நம்பாதே. பாம்பின் விஷத்தை விட கெட்ட எண்ணம் உள்ளவர்கள். நீ நன்றாக வாழ்வதை பொறுக்காமல் உனக்கு ஏதாவது கெடுதல் செய்து கொண்டே இருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த அம்மா சொல்வதை கேள். இனிமேல் நீ தனிமையில் இருப்பதை கற்றுக்கொள். உனக்கு எவருடைய சிநேகிதமும் தேவையில்லை. நீ உழைத்து சம்பாதித்த பணத்தை பிடுங்கி தின்றுவிட்டு உனக்கே கெடுதல் செய்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிநேகிதம் உனக்கு தேவையா? நீ யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கோவில் வாசலில் பிச்சை எடுக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடு. உனக்கு கோடி நன்மைகள் உண்டாகும். இனி உன் வாழ்க்கையில் எல்லா நன்மைகளும் உண்டாகும். என் தங்க பிள்ளையே, உன் எதிரிகள் செய்த சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரப்போகின்றேன். நான் அசுரர்களை அழிக்கவே பார்வதி தேவியால் அவதரிக்கப்பட்டவள். அதனால் எங்கு அநீதி நடக்கின்றதோ அங்கெல்லாம் இந்த varahi Amman வந்து நிற்பேன். அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது. உன் எதிரிகளை அழித்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரப்போகின்றேன் இந்த varahi Amman. உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடமாட்டேன். எல்லா செல்வங்களும் உன்னை வந்து சேரும். ஓம் வாராகி தாயே போற்றி. என் தங்க பிள்ளையே, இந்த அம்மன் இன்று நீ கேட்ட வரத்தை உனக்கு தருவதற்காகவே வந்திருக்கின்றேன் இந்த varahi Amman. சில வருடங்களாக நீ மன நிம்மதி இல்லாமல் மிகவும் வேதனையுடன் இருக்கின்றாய். நீ என் மீது உண்மையான நம்பிக்கையை வைத்திருக்கின்றாய் என்று இந்த வாராகி அம்மனுக்கு நன்றாகவே தெரியும். என்னை நம்பி வந்த எல்லா பக்தர்களுக்கும் நான் ஏமாற்றத்தை தரமாட்டேன். அதனால் நீ வேண்டிய வரத்தை உனக்கு அளிக்கவே வந்திருக்கின்றேன் இந்த varahi Amman.
தங்க பிள்ளையே, நீ உனக்கொரு குழந்தை வேண்டுமென்று என்னிடம் வரம் கேட்டாய். நீ கேட்டது கூடிய சீக்கிரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றது.
நீ எதிர்பார்க்கும் நிம்மதியான வாழ்க்கை உனக்கு இன்னும் 15 நாட்களுக்குள் உனக்கான தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மாவை கண்டு நீ பயந்து விடாதே. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. நான் சொல்வதை கேட்டால் நீ மிகவும் மகிழ்ச்சியடையப் போகின்றாய். எத்தனை நாள் உன் வாழ்க்கை இருட்டறையாக இருந்தது. இனி உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை காணப்போகின்றாய். பொறுமையுடன் கேள். என் தங்க பிள்ளையே, பஞ்சமி தேய்பிறை அன்று வெற்றி நாயகியான இந்த வாராகி அம்மாவை நினைத்து, அம்மா வாராகி தாயே, என்னுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று ஓர் அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யவும்.
மனிதர்களை சுலபமாக ஏமாற்றி விடலாம். ஆனால் தெய்வத்தின் கண்களிலிருந்து தப்பிக்கவே முடியாது. தவறு செய்தால் நிச்சயம் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இந்த varahi Amman அருள் பெற்ற உனக்கு எந்த கெடுதலும் வந்திடக்கூடாது என்று இந்த varahi Amman உனக்கு துணையாக எப்பொழுதும் இருக்கும். தெய்வம் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். உனக்கு சொந்தமானது இன்று உன்னிடம் வந்து சேரும். கஷ்டப்பட்டு உழைத்தது வீண் போகாது. என் தங்க பிள்ளையே, இந்த varahi Amman உன் கண்களில் பட்ட ஒரு மணி நேரத்திற்குள் உன்னை ஏமாற்றிச் சென்ற அந்த நபரிடமிருந்து ஃபோன் கால் வரும். இது varahi Amman உனக்காக சொல்கின்ற வாக்கு. நான் கொடுத்த வாக்கை தவறமாட்டேன். என் தங்க பிள்ளையே, இன்றோடு உனக்கு வந்த கஷ்டங்கள் அனைத்தையும் இந்த varahi Amman தீர்த்து வைக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் நல்ல மனது யாருக்கும் வராது. அதனால் உனக்கு வந்த கஷ்டங்கள் வந்த வழி தெரியாமல் விலகி போய்விடும். ஓம் வாராகி தாயே போற்று என்று சொல்.